ஹாய் மக்களே, எங்கள் வீட்டை அழகுபடுத்துறதுக்காக நாங்கள் அந்த தொட்டியில் பூச்செடிகள்லாம் வச்சு வச்சுருக்கிறோம். அது அழகாக பூ பூத்துருக்குது பாருங்கள். நிறைய கலர் இருக்குது. நான் உங்களுக்கு நிறைய காமிச்சிருப்பேன். இப்போ நாங்கள் பூ தனியாக வச்சு பாட்டில் இதுக்கு என்ன பாருங்கள், இதுக்குன்னே தனியாக பாட் வாங்கி அதில் வச்சு வச்சுருக்குறோம். இனிமேல் வந்து நாங்கள் இதுக்கு பாருங்கள், இதே மாதிரி சங்கிலி கொடுத்துருக்காங்க. இதை போட்டு ஜாயின் பண்ணி நாங்கள் கட்டி தொங்க விட போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் அழகுபடுத்துங்க.
கட் பண்ணி கட் பண்ணி வை.
பாருங்கள் மக்களே, தனியாக வச்சுருந்தோன்னா இப்போ வந்து அந்த இதில் மாட்டி ஹேங்கரில் மாட்டி மேலே தொங்க போட்டோம். இங்கே பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு பாட்டில் வச்சு தொங்க போட்டிருக்கிறோம். இது வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் பக்கத்துலேயே வந்துருச்சு. இனிமே இதுக்கு வந்து இது மாட்டி வைக்கணும்.
கையெழுத்து மாதிரி இருக்கா?
தெரியுதா? பார்த்தீங்களா, லைனாக மாட்டி வச்சுருக்கோம்.
சாப்பிடுமா?
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு நீங்களும் டெக்கரேஷன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டை அழகுபடுத்துங்க. செடி வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி அழகழகான கா பூக்களை காலையிலேயே பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக க மனசுக்குள்ளே அப்படியே ஹாப்பியாக இருந்த மாதிரி இருக்கும். பூ வந்து நம்ம கூட பேசின மாதிரியே இருக்கும். அதனால் அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பூச்செடிகளை உங்கள் வீட்டில் வளங்க. உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். Thank you.